ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம அந்த மாதிரி சாம்பார்லாம் வைப்போம்ல, அந்த சாம்பார் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி எப்போவுமே சாம்பார் வைக்கும்போது கொஞ்சமாக வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயத்தை நீங்கள் வந்து பருப்பு வேக வைக்கிற டைம்லையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாம்பாருக்கு நீங்கள் வெங்காயம் தாளிப்பீங்க இல்லையா, அந்த டைமில் கூட வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து வைக்கும்போது உங்களுக்கு சாம்பார் சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அதாவது காலையில் வைக்கிற சாம்பார் கூட ராத்திரி வரைக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இதுலேயே இன்னொரு டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எப்போவுமே நம்ம வந்து சாம்பாருக்காக பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் போட்டு குக்கரில் வேக வைப்போம்ல, அந்த டைமில் சில வேளைகளில் அந்த பருப்பு தண்ணி பொங்கி வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்போவும் சாம்பார் வந்து வைக்கும்போது இந்த மாதிரி குட்டியாக ஒரு பவுல் வந்து நீங்கள் உள்ளே போட்டு விட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சுத்தமாக தண்ணி அப்படிங்கிறது பொங்கி வெளியில் வரவே வராது. அந்த தண்ணி எல்லாமே உங்களுக்கு அந்த நம்ம வச்சுருக்கிற பவுலுக்குள்ளேயே ஃபுல்லாகவே வந்து கலெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஈஸியாக அந்த பவுலை மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்துக்கிட்டு சாம்பாருக்கு வந்து பருப்பு கடையிற மாதிரி இருந்தால் அந்த பருப்பை கூட கடைஞ்சதுக்கப்புறம் அந்த கலெக்ட் ஆன தண்ணியை திரும்ப அந்த பருப்புலேயே வந்து சேர்த்து நம்ம வந்து சாம்பார் தாளித்து விட்டுடலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கையில் நம்ம வந்து போட்டிருக்கிற வளையல் வந்து நமக்கு சரியான முறையில் கலட்டுறதுக்கு வந்து வரல அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக கலட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சில வயசானவங்களை நான் பார்த்துருக்கேன், வளையல் வந்து ரொம்ப வருஷமாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சில நேரங்களில் அது வந்து கழட்ட முடியாமையே இருக்கிறதுனால அதை அப்படியே நாங்கள் விட்டுட்டோம், அப்படியே இருக்குது கையில் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வளையல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, கழட்டுறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கழட்டிடலாம். ஒரே ஒரு பிளாஸ்டிக் கவர் மட்டும் யூஸ் பண்ணி கழட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த கவர் இருக்கு இல்லையா, இப்போ இந்த கவர் தான் நம்ம வந்து உள்ளே விட்டு கழட்ட போகிறோம். அதாவது இந்த கைப்பிடி இருக்குது பாருங்கள், கவரோட கைப்பிடி, அது வந்து இப்படி வந்து ஒரு பக்கமாக நான் விட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இன்னொரு கைப்பிடியை இந்த பக்கம் வளையல் சைடு வந்து உள் பக்கமாக விட்டு அப்படியே வந்து வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டுச்சு அப்படியே இழுத்தீங்க அப்படின்னா அந்த கவர் ஃபுல்லாகவே வந்து உங்களோட வளையலுக்குள்ளே வந்து வந்துடும். அதுக்கப்புறமா அந்த கைப்பிடி ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றா பிடிச்சி நீங்கள் அப்படி வெளியில் இழுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ டைட்டாக இருக்கிற வளையலாக இருந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். நகை கடையில் கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரிக்கு தான் வந்து வளையல் கழட்டி போடுறதுக்கெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்த ஒரு ஆனியன் சாப்பர் தான். சரி, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கா நான் வந்து இதோட லிங்க் வந்து கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து ஓகேவாக இருந்தது அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எனக்கு வந்து ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்தது. இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்களோட வீடியோலாம் நான் பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இதில் எவ்வளோ வெங்காயம் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து போட்டு கட் பண்ணலாம். இதோட அதில் கொடுத்துருக்க அந்த கத்திலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஆறு கத்தி கிட்ட கொடுத்துருக்குறாங்க அந்த பிளேடு மாதிரி.
ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்குது. இதில் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஸ் டைப்பு தான். நான் வந்து முன்னாடி வச்சுருக்கிறது இந்த ரோப் இருக்கு இல்லையா, அது போட்டு இழுக்கிற மாதிரி ஒரு டைப்பு. அதுவுமே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் டைப்பில் வந்து வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். குவாலிட்டி வைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து எனக்கு இரநூத்தி ஆறு ரூபா அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் கிடச்சிது. ஸோ இதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த சாப்பர் ஃபுல்லாகவே நான் வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் வெங்காயம் வந்து போட்டு கட் பண்ணுறேன். இந்த மாதிரி வச்சு செட் பண்ணினதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மேலே கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து கட் ஆகி வருது. எனக்கு தெரிஞ்சு இதில் நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் வந்து பொரியலுக்கு கூட கட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் வேணும்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கட் ஆகி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னோடய வீடியோலேயே பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து நான் டேக் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி தலகாணி உரைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி நம்ம வந்து துவைச்சி யூஸ் பண்ணுவோம். இப்போ தலகாணி உரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தலையிலலாம் எண்ணெய் வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக அதுலேயுமே வந்து நிறைய கரைகள் வந்து படும். அது மட்டும் இல்லாமல் அழுக்கும் வந்து ரொம்ப அதிகமாக சேரும். அந்த மாதிரி அழுக்காக இருக்கிற தலகாணி உரை எல்லாம் ரொம்ப ஈஸியாக சோப்பு எதுவும் யூஸ் பண்ணாமல் எப்படி இதில் இருக்கிற அழுக்கை போக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தலகாணி உரைகள் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஊற வைக்கிறதுக்காக தண்ணி வந்து சூடு பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிற சுடு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா இருக்குல்ல அது வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணியில் கலந்து விட்டுருங்க. அது கூடவே வந்து ஒரே ஒரு பேக்கெட் ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். நுரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி ஷாம்பு வந்து சேர்த்துருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் உப்பு நம்ம அந்த ஆப்ப சோடாலாம் சேர்த்தோம்ல அது எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் கரையிற மாதிரி கரைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற தலகாணி உரை எல்லாத்தையுமே வந்து இந்த சுடு தண்ணியில் நல்லா அமுக்கி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் இருக்கோ அது வரைக்கும் இதை அப்படியே வந்து ஊற விட்டுடலாம். இந்த மாதிரி ஊற வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே இதில் பிடிச்சிட்ருக்க அழுக்கு, எண்ணெய் பிசு எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே வந்து விட்டு வந்துடும். இதை கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது எல்லாமே வந்து நல்லா ஊறிடுச்சு. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து நல்லாவே விட்டு வந்திருக்கு. அந்த தலகாணி உரை எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணியோட கலரும் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகியிருக்கு. அந்த அழுக்கு எல்லாமே வந்து விட்டுருச்சு. இதுக்கப்புறமா நம்ம இந்த தலகாணி உரை எல்லாத்தையுமே தனியாக எடுத்து நார்மலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னொரு தடவை கூட சோப்பு பவுடர் யூஸ் பண்ணி துவைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக கம்ஃபர்ட் அந்த மாதிரி ஏதாவது போட்டு கூட அலசி காய வச்சுக்கலாம். உங்களுக்கு நான் அதை எடுத்து காமிக்கும் போதே நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா பளிச்சுன்னு அழுக்கு வந்து விட்டு வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே வந்து எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த தண்ணியோட கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்பட்டெல்லாம் நம்ம வந்து துவைக்கலை, ஜஸ்ட்டு நம்ம வந்து ஊற வச்சோம். முக்கியமாக அதில் வந்து நம்ம சேர்த்துருந்த அந்த ரெண்டு பொருள் தான் அதுக்கு காரணம். அந்த உப்பு, அதுக்கப்புறம் வந்து ஆப்ப சோடா. இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி உங்களோட துணிகளை வந்து ஊற வச்சு நீங்கள் துவைச்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நீங்கள் வந்து துணி துவைச்சிடலாம். அந்த அழுக்கு கரைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நார்மலாக சோப்பு பவுடர் போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து துணி துவைச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். சப்பாத்தி, நான் இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே காம்பினேஷனாக இருக்கக்கூடிய ரொம்ப டேஸ்டியான ஒரு காளான் பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பன்னீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி, அதாவது உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா காளான் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே வந்து செம காம்பினேஷனாக இருக்கும். இதில் வந்து கிரேவி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் வந்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணாதீங்க, லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக அந்த பன்னீரோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கிரேவியில் சேர்க்கும் போது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பன்னீர் வந்து உடஞ்சி போகாமல் நல்லா முழுசாகவே இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தனியாக இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெய் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காளான் வந்து சேர்த்துக்கோங்க. காளான் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த காளானோட டேஸ்ட்டு மட்டுமே. கொஞ்ச நேரம் காளானை அந்த மாதிரி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அந்த தண்ணி விட்டு வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் அந்த காளான் வரைக்கும் லைட்டாக வதக்கி அதையும் வந்து நம்ம அந்த பன்னீர் பக்கத்துலேயே வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு துண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்படி வந்து நம்ம வதக்கி விடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சீரகம் ரெண்டுத்தையுமே கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பச்சை மிளகா, உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இது கொஞ்சம் கலர் மாதிரி வரும்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதுக்கு பிறகு கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி கிரேவி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த எண்ணெயில் வெங்காயம் வதங்கும் போதே மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த கிரேவி வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி வந்து இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிங்க அப்படின்னாலே தக்காளி எல்லாம் நல்லா குழைவாக இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் சோம்புத்தூள் அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி இருக்குல்ல அது சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அந்த குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த, அதாவது வதக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த காளானை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த மாதிரி வந்து வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சமாக அந்த காளானுக்கு, அதாவது அந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதித்து திக்காகி வரும். இந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை வந்து ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் உடஞ்சிராமல் இந்த மாதிரி வந்து கரண்டி யூஸ் பண்ணி அப்படியே ஓரமாக அப்படியே வந்து கலரி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்படியே சிம்மில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்க அப்படின்னா நல்லா கிரேவி வந்து திக்காகி வரும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நம்ம சுட சுட வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்க வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பன்னீர் அப்படின்னா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது கூட காளானும் சேர்க்கும் போது டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். சப்பாத்தி, நான் எல்லாத்து கூடவும் செம்ம சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கும் அப்படியே ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற கோல்டு செயின் பார்த்திங்க அப்படின்னா அதோட அந்த லாக் வந்து நம்ம எப்படி தான் வந்து க்ளோஸ் பண்ணாலுமே அந்த லாக் வந்து அடிக்கடி ஓப்பன் ஆகிட்டு வந்துடும். நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னாலுமே அந்த லாக் வந்து போட்டாலும் நம்ம வந்து அப்பப்போ நம்ம கை வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருக்கோம். நம்மையும் அறியாமல் அந்த செயின் வந்து கழுத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து தொட்டு பார்த்துட்டே இருப்போம் இல்லையா? பாருங்கள், எவ்வளோ தான் லாக் பண்ணாலும் அந்த லாக் வந்து நான் இப்படி வந்து கலட்டும் போதே வெளியில் வந்துடுது. ஸோ இதுக்கு வந்து சூப்பரான ஒரு ட்ரிக்கு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த மாதிரி குட்டியாக ஒரு பிளாஸ்டிக்கில் உங்களுக்கு வந்து திருகாணி கிடைக்கும் பாருங்கள். நிறைய ஃபேன்சியாக இருக்கிற தோடுகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திருகாணி இருக்கும். ஸோ அந்த ஒரே ஒரு திருகாணி மட்டும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து செயினை வந்து லாக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த கொக்கி இருக்குல்ல, அதில் வந்து இந்த பிளாஸ்டிக் திருகாணியை வந்து உள்ளே நல்லா வச்சு டைட் பண்ணி அமுத்தி விட்டிங்க அப்படின்னா அது உள்ளுக்குள்ளே போயிட்டு அப்படியே செட் ஆகிடும். இப்படி வந்து பண்ணிட்டு, அதாவது நீங்கள் கழுத்தில் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களோட செயின் வந்து கலண்டு வரவே வராது. ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் உங்களோட கழுத்தில் இருக்கிற செயின் வந்து வருஷ கணக்கானாலுமே வந்து கலண்டு வரவே வராது.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தாராளமாக தைரியமாக நீங்கள் நம்பி இந்த மாதிரி செய்யலாம். ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து கை வச்சு கலட்டணும் அப்படின்னாலுமே அது வந்து கலட்ட வரவே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு கூட சில டைமில் நம்ம செயின் போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி கழுத்தில் இருக்கான்னு பார்த்துட்டே இருப்போம். மறக்காமல் இந்த ஐடியா வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சப்பாத்திக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே வந்து சப்பாத்தி கட்டை இருந்தால் தான் அதை வந்து நம்ம சப்பாத்திலாம் போட முடியும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இன்றைக்கி சப்பாத்தி கட்டையே வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் ரொம்ப சூப்பராக நல்ல வட்ட வட்டமாக எப்படி சப்பாத்தி வந்து செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். பார்த்திங்க அப்படின்னா தெரியும், நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த கோதுமை மாவெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த கவர் தான் நான் இப்போ வந்து இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து அந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் மசிக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம்ல மேஷரு, அதுதான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மேஷர் வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி சப்பாத்தி வந்து நல்லா வட்ட வட்டமாக தேய்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆசீர்வாத பேக், அதாவது இந்த பாக்கெட் இருக்குல்ல, அதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ப கவர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ஆயில் தொட்டு அதில் வந்து அப்ளை பண்ணி விடுங்க உள்ளுக்குள்ளே. அதுக்கப்புறம் மாவு உருண்டைகளை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு உருண்டை வந்து எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மேஷர் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக சுற்றி சுற்றி இப்படி தேய்ச்சோம் அப்படின்னா நல்ல மெல்லிஸாக நல்ல வட்ட வட்டமாக உங்களுக்கு வந்து சூப்பராக தேய்க்க வருங்க. சப்பாத்தி கட்டைக்கான வேலையே இங்கே கிடையாது. லைட்டாக அந்த மாதிரி வந்து சுற்றி சுற்றி ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல சூப்பராக மெல்லிஸாக நல்ல பெருசாக ரவுண்டாக உங்களுக்கு வந்து சப்பாத்தி இந்த மாதிரி வந்து ரெடி ஆகிடும். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எந்த பக்கமாவது உங்களுக்கு மாவு வந்து திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தீங்கனாலே இது நல்லா மெல்லிஸாக ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து போட்டுடலாங்க கல்லில். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வந்து இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணாலுமே ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கலாங்க. நான் இன்னொரு சப்பாத்தி வந்து உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். ஒரு தடவை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வந்து மாவு பாக்கெட் கட் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா மேஷர் மட்டும் இருந்தாலே போதும். நம்மளோட கவுண்டர் டாப் மட்டுமே யூஸ் பண்ணி ரொம்ப அழகாக நம்ம வந்து மெல்லிசாக சப்பாத்தி வந்து அழகாக வட்ட வட்டமாக போட்டு எடுத்துடலாம். இந்த ஐடியாவும் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐடியா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச பேச்சுலர்ஸ் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் வந்து ஒரு ஷேர் கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட்லையும் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப குயிக்காக நம்ம வந்து சப்பாத்தி தேய்ச்சி வந்து போட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஊறுகாயெல்லாம் போட்டு வைக்கிற பாட்டிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊறுகாய் தீர்ந்து போனதுக்கப்புறம் இதை வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னா இது வந்து நம்ம நார் போட்டு நம்ம தேய்க்கிறோம் அப்படின்னும் போது நம்மளுடைய கைகள்லையுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக பிடிச்சிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சிங்க்கு ஃபுல்லாகவே வந்து பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா?
அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி இதை வந்து வாஷ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் என்கிட்ட கல்லுப்பு இருந்தது நான் சேர்த்துருக்கேன். ஸோ கல்லுப்பு இல்லைன்னா தூளுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி லிக்விடு பாத்திரம் கழுவுற எந்த லிக்விடு வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூட இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் நார் வந்து எடுத்து அதையும் உள்ளுக்குள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இப்படி வந்து மூடியை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி ஷேக் பண்ணி குலுக்குனீங்க அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக அந்த ஊறுகாய் டப்பாவில் பிடிச்சிட்ருக்க அந்த கரை, எண்ணெய் பிசுக்கு எல்லாமே அழகாக உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை தண்ணியை சிங்கில் கொட்டிட்டு சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்துட்டோன்னா பளபளன்னு பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். சிங்க்கும் வந்து அழுக்காகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான தம்ப்நெயிலும் வந்து ரீசெண்ட் வீடியோவாக வந்து போட்ட தம்ப்நெயிலெலாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.